மலை உச்சியில பூத்த என் பிச்சி பூவை எங்க, கொத்து கொத்தா காய்ச்ச என் வெள்ளரி பிஞ்சா எங்க, கொல்லையில காஞ்ச என் பட்டு சேலைய பார்த்தா பச்சை மரம் வேவும் பச்சை கிளி எல்லாம் நோவும். ஆட்டக்காளியும் நான் தான் கொட்டுக்காளியும் நான் தான், பட்டி தேடும் முட்டி மோதும் கண்ணு குட்டி வா வா என் கண்ணு குட்டி வா வா. மலை உச்சியில பூத்த என் பிச்சி பூவை எங்க, கொத்து கொத்தா காய்ச்ச என் வெள்ளரி பிஞ்சா எங்க, கொல்லையில காஞ்ச என் பட்டு சேலைய பார்த்தா பச்சை மரம் வேவும் பச்சை கிளியெல்லாம் நோவும். ஆட்டக்காளியும் நான் தான் கொட்டுக்காளியும் நான் தான், பட்டி தேடும் முட்டி மோதும் கண்ணு குட்டி வா வா என் கண்ணு குட்டி வா வா.